வணக்கம் ஜெயன். நம்ம கமெண்ட் செக்ஷனில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி வீடியோ போட சொல்லியிருந்ததை நம்ம டீம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நம்ம வீடியோ போடுறோம். அதை தவிர நமக்கு இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் கூட. இப்போது ஒரு சமீபமாக ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் வந்துச்சு. அந்த நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா Qatar நாட்டுக்கிட்ட இருந்து 12 பழைய மிராஜ் ரக விமானங்களை வாங்க போகிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்து வந்துச்சு. வந்த உடனே இந்த டிஃபென்ஸ் அப்டேட் கொடுக்குறவங்க யூடியூப்ல என்ன பண்ணாங்கன்னா, இது வந்து ஏதோ பழைய வண்டியை வாங்க போகிறோம் நம்ம, அதெல்லாம் வந்து தூக்கி குப்பையில் போடுறதெல்லாம் போயிட்டு இந்தியா போய் வாங்கிட்டு இருக்கு, அது Qatar நாட்டிலேருந்து வாங்கிட்டு இருக்கு, என்ன நடக்குது, இதெல்லாம் வந்து வேஸ்ட்டு, இது ஏன் பண்ணுறாங்க அப்படின்ட்டு கருத்து நம்ம எல்லாரும் சொல்லலாம், தவறே கிடையாது. கவர்மெண்ட்டு, இராணுவம் யாருமே வந்து கேள்விக்கு அப்பாற்பட்டவங்க, அதுவும் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க உட்காந்து ஒரு பாலிசி டிசிஷன் எடுத்து அங்கே இருக்கக்கூடிய விமானப்படையில் இருக்கக்கூடிய மூத்த அதிகாரிகள், தங்களோட மொத்த வாழ்க்கையை அங்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸாக வச்சுட்டு இருக்கக்கூடிய அவங்க சில முடிவுகள் எடுக்கும் பொழுது அதை ஆராய்ஞ்சு பார்த்து அதை கிரிட்டிசைஸ் பண்ணுறது தான் கரெக்டாக இருக்குமே தவிர சும்மா தலைப்பு செய்தி ஒரு நியூஸை பார்த்துட்டு பண்ணுறது கரெக்டாக இருக்காது. இந்த முடிவை ஏன் எடுக்கிறாங்க இந்தியா அப்படின்றதுக்கான காரணத்தை நம்ம பார்க்கணும். இந்த பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, பட் இன்னும் நம்ம அந்த விமானங்களை வாங்கலை. ஓகே, இப்போ இது என்ன விமானம்? மிராஜ் ரக விமானங்கள், mirage 2000 ரக விமானங்கள், பிரெஞ்சோடைய தயாரிப்பு இது. இந்த விமானங்கள் நம்ம ஒரு 2000 ஆண்டு வாக்கில் அந்த காலத்தில் வாங்கின விமானங்கள். கார்கில் போரில் எந்த அளவுக்கு இது பயன்பட்டுச்சு அப்படின்றத நம்ம சொல்லி தெரியணும்னு அவசியமே கிடையாது. கார்கில் போரை பார்த்தவங்களுக்கு இது நல்லாவே தெரியும். அதன் பிறகு இப்போ சமீபமாக 2019 நடந்த பாலக்கோட் ஸ்ட்ரைக், pakistan இல் நடந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கில் இந்த விமானம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பங்காற்றிச்சு அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். நம்ம சர்வீஸில் இப்போ கிட்டத்தட்ட 50 மிராஜ் ரக போர் விமானங்கள் நம்மகிட்ட ஏற்கனவே இந்திய விமானப்படைகிட்ட இருக்குது. இது நமக்கு நல்ல அறிமுகமான ஒரு விமானம், நம்ம தொடர்ந்து பயன்படுத்திட்டு கூட ஒரு விமானம், ரொம்ப ஒரு எஃபெக்டிவான விமானமும் கூட. இது மாடல் பழசாக இருந்தாலும் இதோட எஃபெக்டிவ்னஸ் அப்படின்றது இன்றைக்கும் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ 2006 அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் Qatar அரசாங்கத்துக்கிட்ட பேசினாங்க. இந்த மாதிரி ஒரு 12 விமானங்கள் எங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி Qatar ஆஃபர் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் அதை ஆஃபர் பண்ணாங்க. அந்த டைமில் இந்திய விமானப்படையோட அதிகாரிகள்லாம் Qatar போய் அந்த விமானத்தை எல்லாம் பரிசோதித்து அதோட கண்டிஷன் எப்படி இருக்குன்றதெல்லாம் பார்த்துட்டு அப்போது காங்கிரஸ் அரசாங்கம் ஒரு ஆஃபர் வந்து கொடுத்தாங்க.
Qatar சொன்னதுக்கும் நம்மளுடைய அரசாங்கம் சொன்னதுக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50% டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. அவங்க ஒரு 500 கோடி அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம வந்து ஒரு 275 கோடியில் வந்து நம்ம கேட்டோம். Qatar வந்து அதை மறுத்துட்டாங்க, இவ்வளோ நல்ல விமானங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. விமானங்கள் மட்டும் கிடையாது, அதோட உதிரி பாகங்களும் சேர்த்து அவங்க தரதுன்னு சொன்னாங்க. பட் நம்ம கொடுத்த ப்ரைஸ் அவங்களுக்கு ஒத்து வராததுனால அந்த டீல் வந்து இதாகலை. அதன் பிறகு 2021ஆம் ஆண்டு திரும்பவும் ஒரு பேச்சுவார்த்தை இந்தியாவுக்கும் கத்தாருக்கும் நடக்குது. அப்போ Qatar ஒரு 12 விமானங்களை எடுத்துட்டு அவங்க புது F-35 ரக விமானங்களை அமெரிக்காட்ட வந்து வாங்கணும், rafale ரக விமானங்களை வாங்கணும் அப்படின்ற இதில் அதை வந்து ஃபேஸ் அவுட் பண்ணுறாங்க. அப்போ இந்த முறை அந்த ஆஃபர் எந்த நாட்டுக்கு கொடுக்கப்பட்டுச்சுன்னா indonesia நாட்டுக்கு வந்து கொடுக்கப்பட்டுச்சு. indonesia நாட்டுக்கு கொடுத்த பிறகு அங்கேயும் அந்த ப்ரைஸ் செட் ஆகாதனால இந்தோனேஷியாவுடைய அரசாங்கம் அதை வாங்கலை. இப்போ 2024 இந்த விமானங்களை வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டின நாடு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா pakistan. pakistan பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க, அவங்ககிட்ட காசு இல்லைன்னு இருந்தாமல் இருந்தாலும் அவங்க பட்ஜெட்டில் முதல்ல ஒதுக்குறது இராணுவத்துக்கு தான். அவங்க இராணுவத்தோட சக்தி என்றைக்குமே அதிகமாக வச்சுட்டு இருக்கணும்னு பார்க்கக்கூடியவங்க. இராணுவ ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். இந்த சமயத்தில் தான் Qatar இந்திய அரசாங்கம் பேசுகிறாங்க, இந்த 12 விமானங்களுடைய புது டீல் ஒன்று எங்களுக்கு கொடுங்க அப்படின்ட்டு. இந்த புது டீல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 12 விமானங்களில் வந்து 10 விமானங்கள் சிங்கிள் சீட்டர் பறக்கக்கூடியது, போர் சமயங்களில் யூஸ் பண்ணக்கூடிய போர் விமானங்கள். 2 வந்து பயிற்சிக்காக பயன்படுத்தக்கூடிய 2 விமானிகள் உட்காரக்கூடியது. ஸோ கற்றுக்கக்கூடிய விமானியும் கற்றுக் கொடுக்கக்கூடிய விமானியும் வந்து பறக்கக்கூடிய ட்ரெயினர் ஏர்கிராஃப்ட்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த 12 விமானங்கள் தான் இதில் வந்து இப்போ நெகோசியேஷனில் போயிட்டுருக்கு. இது ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட 30% அதுக்கு உண்டான லைஃப் ஒன்றும் பாக்கி இருக்குது. ஒரு 1500 மணி நேரம் அந்த இன்ஜினை வந்து நம்ம இன்னும் யூஸ் பண்ண முடியும். நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு உண்டான ப்ரெசன்டேஷன் வந்து கத்தாருடைய அதிகாரிகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது தவிர இது கூட ஸ்பேர் இன்ஜின்ஸும் கொடுக்குறாங்க. இந்த விமானங்கள் பழுது இதாகும் போது அந்த இன்ஜின் லைஃப் முடியும் பொழுது அடுத்த இன்ஜினை மாற்றத்துக்கு அதையும் அந்த கொடுக்குறாங்க. கூடவே எக்கச்சக்கமான ஸ்பேர்ஸ், கிட்டத்தட்ட 300 கோடி மதிப்பிலான ஸ்பேர்ஸுமே வந்து இது கூட வருது அப்படின்றது ஒரு அடிஷ்னல் செய்தி. அடிஷ்னல் இன்ஜின்ஸ் கொடுக்குறாங்க. 2 பயிற்சி விமானங்கள் இது கூட கொடுக்குறாங்க. இது தவிர இன்னொரு எதிரி விமானத்தை தாக்கக்கூடிய மைக்கா ரக மிசைல்ஸ் இதுவும் வந்து இது கூட வந்து கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இதோட டீல் வந்து ஒரு விமானம் கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி மதிப்புள்ள அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ரைஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இந்த ப்ரைஸுக்கு இன்னும் இந்தியா ஒத்துக்கல. இந்தியா இன்னும் சீப்பாக வேணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஸோ இந்த ரீசன்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பழைய ஒரு பேக்கேஜ் விமானம், அது நல்ல கண்டிஷனில் இருக்குது. கூட வந்து அதுக்குண்டான ஸ்பேர்ஸ் இருக்குது, கூட ஒரு அடிஷ்னல் இன்ஜினும் அவங்க கொடுக்குறாங்க, பயிற்சி விமானங்களும் கொடுக்குறாங்க. இது தவிர வந்து அதோட இன்ஜின் லைஃப் இன்னும் 30% நம்மக்கிட்ட இருக்குது. இது இப்போ அவங்க ஆக்டிவாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது லிபியா நாட்டில் அந்த தாக்குதலுக்கு Qatar இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. இந்த விமானங்கள் இப்போ வந்து இஜிப்ட் நாட்டோடைய ஒரு ஏர்பேஸில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இன் சர்வீஸில் பறக்கக்கூடிய விமானத்தை தான் அவங்க வந்து ஒரு ஆஃபராக கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து இந்த 12 விமானத்துக்கு சேர்த்து 5000 கோடி வந்து கேட்குறாங்க. இந்தியா ஒரு விமானம் வந்து 375 கோடி அப்படின்ற மாதிரியான ஒரு பேரத்தை வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கான வேலைகள் தான் இப்போ போயிட்டு இருக்கு. டீல் ஒத்து வர பட்சத்தில் இந்திய விமானப்படைக்கு வந்து இந்த விமானங்கள் வந்து கிடைக்கும். இப்போ இதுல என்ன நம்ம பார்க்க வேண்டியது இருக்குன்னா, ஏற்கனவே நம்ம கிட்ட 50 சுகோய் ரக மிராஜ் ரக விமானங்கள், 2000 ரக விமானங்கள் இருக்கு. இந்த 12 வந்துச்சுன்னா 2 ட்ரைனிங்க்கு போயிடும். ஸோ 50லேருந்து 60 ஆகும். நம்மளுடைய ஸ்ட்ரென்த், ஏர்ஃபோர்ஸோட ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாகும். இதை ஏன் நம்ம சொல்றோம்னா, pakistan ஐயும் சைனாவையும் சமாளிக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் 40 ஸ்குவாட்ரன் நம்மளுக்கு விமானப்படை வந்து தேவை. போர் விமானங்கள் 40 ஸ்குவாட்ரன் தேவை. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது 31 தான். அதுலேயும் MiG-29லாம் இப்போ நம்ம ஃபேஸ் அவுட் பண்ணிட்டு இருக்கோம். புதுசாக ஒரு 36 rafale ரக விமானங்கள் இருக்கு. நம்மளுடைய இந்திய தயாரிப்பான tejas ரக விமானங்களுமே இருக்கு. அப்போ 31லேருந்து 40, 9 ஸ்குவாட்ரன் இன்னைக்கு இல்லாமல் இப்போ விமானப்படை இது பண்ணாங்கன்னா, நாளைக்கு சீனா கூட ஒரு பிரச்சனையோ இல்லை pakistan கூட பிரச்சனையோ வரும் பொழுது விமானப்படைக்கு இது ஒரு பெரிய பின்னடைவை வந்து நம்ம கொடுத்துரும். நாட்டோட பாதுகாப்புக்கு ஒரு பெரிய பின்னடைவை கொடுத்துரும். அப்போ என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு? போன வாரத்துக்கு முந்தின வருடம் பார்த்துருப்பீங்க, இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் நிறுவனம், அரசு நிறுவனம் HAL பெங்களூர்ல இருக்கக்கூடிய நிறுவனத்துக்கு tejas ரக விமானங்கள் தயாரிக்கிறதுக்கான ஆர்டர் கொடுத்தாங்க. LCA Mark 1A அப்படின்னு சொல்லக்கூடிய விமானம், அதோட டெலிவரி இன்னும் முடிக்கல. அந்த டைம்ல வந்து HAL முடிக்க முடியல, அந்த அரசு நிறுவனத்தால முடிக்க முடியல, இன்னும் டிலே ஆகிட்டே இருக்கு. அப்போ வேற சில ஆப்ஷன்ஸை தான் நம்ம வந்து பண்ணணும். வேற சில ஆப்ஷன்ஸ்ன்றது இப்போ லேட்டஸ்ட் தலைமுறையான rafale ஐ வாங்கலாம். பட் rafale ஓட காஸ்ட்டும் இதுவும் காஸ்ட்டும் கம்பேர் பண்ணிங்கன்னா இது வந்து 4ல் 1% தான் வரும். அப்போது இதை காஸ்ட்டையும் நம்ம பார்த்தாகணும். விமானத்தை படைக்க அவசரமாக விமானங்கள் தேவையாகவும் இருக்குது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில். அப்படின்ற போது இது ஒரு நல்ல ஒரு டீலாக கன்சிடர் பண்ணுறாங்க நம்மளுடைய அரசாங்கம். விமானப்படை தான் அதுக்கான முன்னெடுப்பை வந்து எடுத்திருக்கிறாங்க. இது கூடவே நம்மளுடைய நெருங்கிய நண்பனான greece நாடு, greece நாட்டோட ராணுவ ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. greece வந்து 18 மிராஜ் ரக விமானங்கள், இதே ரக விமானங்கள் mirage 2000 ரக விமானங்கள் வந்து இந்தியா கொடுக்குறாங்க. ஆனால் அந்த விமானங்கள் எல்லாமே பழைய விமானங்கள். qatar கொடுக்கறது ஓரளவுக்கு யூஸ் பண்ணப்பட்ட, நல்லா மெயின்டைன் பண்ணப்பட்ட விமானங்கள். ஆனால் அந்த விமானங்கள் எல்லாமே தன்னோட ஆயிலை வந்து ஆல்மோஸ்ட் முடிக்கக்கூடிய தருவாயில் இருக்கிறது தான் வந்து greece கொடுக்குறாங்க 18 விமானங்கள். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 18 விமானங்களையும் கொண்டு வந்து இங்கே வச்சு கேனிபலைசேஷன் நம்ம சொல்லுவோம். ஒரு பழைய வண்டி ஃபேஸ் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு 10 வண்டி நீங்கள் வச்சுட்டு தேவையப்போ அதுலேருந்து ஸ்பேர்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ greece நாட்டிலேருந்து நம்ம வாங்கலாம்னு யோசிக்கக்கூடிய greece நாடு கொடுக்கக்கூடிய அந்த 18 விமானங்கள் வந்து உதிரி பாகங்களை எடுத்து இங்கே இப்போ இருக்கக்கூடிய 50 விமானங்களுடைய அந்த கண்டினியூட்டியை வந்து இப்போ பண்ணணும், அந்த ஆப்ரேஷனை ரெடியாக வைக்கணும் அப்படின்றதான் டீல். ஸோ இது வந்து qatar கிட்ட மட்டும் நம்ம பேசல, greece நாட்டுக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கோம் அந்த உதிரி பாகங்களுக்காக. இதோடைய தயாரிப்பு நிறுவனமான டசால்ட் நிறுவனம் இந்த மிராஜ் ரக விமானங்களுடைய தயாரிப்பை வந்து நிறுத்திட்டாங்க. அதோட உதிரி பாகங்கள் வந்து கிடைக்கல. HAL போன்ற நிறுவனங்கள் தான் சில சில உதிரி பாகங்கள் தயாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணாங்கன்னா, 2021 பிரான்ஸை சேர்ந்த ஒரு உதிரிபாகம் தயாரிக்கக்கூடிய நிறுவனம், அவங்க கிட்ட பேசி அவங்க கிட்ட ஒரு பல்க் இன்வென்ட்ரி இருக்கு, விற்பனையாகாத இந்த மிராஜ் ரக 2000 ரக விமானங்களுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து அவங்க கிட்ட இருக்கு. அதை ஒரு அடிச்சு பேசி 300 கோடிக்கு அந்த மொத்த ஸ்பேரையும் இந்தியாவுடைய விமானப்படை வந்து வாங்கிட்டாங்க. இந்திய அரசாங்கம் அந்த டீலை பேசி முடிச்சு அந்த வெண்டர்கிட்ட இருந்து ஒரு 1500 கோடி மதிப்புள்ள அந்த ஸ்பேர்ஸை வந்து கிட்டத்தட்ட 1200 கோடி மதிப்புள்ள ஸ்பேரை வந்து 300 கோடி கொடுத்து வாங்குறாங்க 2021. அதன் பிறகுதான் இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு தோணுது. ஏன்னா மிராஜ் நமக்கு ரொம்ப ரொம்ப பரிச்சயமான ஒரு விமானம். இப்போ கத்தார்லேருந்து வாங்குற விமானத்தில் பார்த்தீங்கன்னா அதோட கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ்லாம் சேஞ்சாக இருக்கலாமே ஒழிய அவங்கவுங்க நாட்டுக்கு தகுந்த மாதிரி அதோடைய அடிப்படை இன்ஜின், அதோட ஃப்ரேம் இது எல்லாமே வந்து சேமாக இருக்கிறதுனால நமக்கு புதுசாக இதை போய் கற்றுக்கணும் இல்லை புதுசாக இதை போய் வந்து நம்ம பயிற்சி எடுத்துகிட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. ஸ்ட்ரைட்டாகவே நம்மளால் வந்து ஒரே விமானத்தோடைய இரு ரக விமானங்கள், ஒரே மாதிரியான விமானம், வேற வேற ரகங்கள்னு வச்சுக்கோங்க. ஆனால் இன்ஜின் சேமாக இருக்கிறதுனால ஒரு 60% ஸ்பேர்ஸ்ன்றது சேமாக தான் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா greece கிட்ட இந்த 18 விமானங்களை வாங்குறதுக்கு உதிரி பாகங்களுக்காக இந்த விமானங்களை வாங்கி அதை உடச்சி உதிரி பாகங்கள் எடுக்கிறதுக்கு இந்தியா பேசிகிட்டு இருக்கு. கூடவே உங்களுக்கே தெரியும், rafale அப்படின்ற அந்த போர் விமானத்தை greece நாடும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு, கத்தாரும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு, இந்தியாவும் யூஸ் பண்ணிட்டு இருக்கு. இப்போ greece என்ன சொல்றாங்கன்னா இந்தியா கிட்ட நீங்களும் நானும் ஜாயிண்டா வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் ஒருத்தர் தனியாக போய் ஒரு பொருளை வாங்கும்போது ஒரு டிஸ்கவுண்ட் கிடைக்கும், அதே நீங்கள் ஒரு 4-5 பேர் சேர்ந்து போய் பல்காக வாங்கும்போது வேற ஒரு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அதே பிரின்சிபல் தான் இங்கேயுமே. ஸோ கிரீஸ்ட வந்து இன்னைக்கு 24 rafale விமானங்கள் இருக்கு, இந்தியாட்ட 36 இருக்கு. அடுத்த rafale பர்ச்சேஸுக்கு தனித்தனியாக அப்ரோச் பண்ணாமல் ஒரே மாதிரியான அப்ரோச் பண்ணணும்னு சொல்லி இந்தியா greece நிறுவனம் ஜாயிண்டா போய் நெகோஷியேட் பண்றதுக்கு பிரான்ஸ்ட பேசிட்டு இருக்காங்க. நீங்க நிறைய டிஸ்கவுண்ட் தரணும், இரண்டு நாடுகளுக்கும் பொதுவாக ஒரு விமானம் ரொம்ப கஸ்டமைஸ் பண்ணாம அதை ரொம்ப இந்தியன் ஸ்பெசிஃபிக்காக மாத்தாம greece நாட்டுக்கும் ஏற்ற மாதிரி நமக்கும் ஏற்ற மாதிரியான அந்த rafale ரக விமானங்களை வாங்கணும் அப்படின்றதுக்கான பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்கு. இப்போ எதுக்காக இதை வாங்குறோம்? ஏன் நம்ம கிட்ட புதுசு வாங்குறதுக்கு காசு இல்லையா? காசு இருக்கு, பட் நம்ம விமானப்படை மட்டும் இல்லாம கடற்படை, இராணுவம் போன்ற பல மாடர்னைசேஷன் வந்து நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். லிமிட்டெட் பட்ஜெட்டை வச்சுட்டு நம்மளுடைய விமானங்கள் ஏற்கனவே டிலே ஆகுதுன்ற போது என்னென்ன ரீசன்ஸ்க்காக இதை வாங்குறோம்னு பார்க்குறோம். முதல்ல நான் ஏற்கனவே சொன்னேன், 40 ஸ்குவாடன் இருக்க வேண்டிய விமானப்படைகிட்ட 31 தான் இருக்கு. அந்த 9ன்றது ஒரு பெரிய நம்பர் அது. ஸோ அதை வந்து நமக்கு இது பண்ணாதான், பூஸ்ட் பண்ணாதான் சைனாவை எதிர்த்து நம்ம நிற்க முடியும். அது ரொம்ப முக்கியமான ரீசன். ரெண்டாவது, இந்த விமானங்களுடைய கண்டிஷன் ரொம்ப தரமாக இருக்கு. இதற்கு கூட வந்த டீல், அதில் இருக்கக்கூடிய மைக்கா மிசைல்ஸு, உதிரி பாகங்கள், ட்ரெயினர் ஏர்கிராஃப்ட்டு, அதில் பொறுத்திருக்கப்பட்டிருக்கக்கூடிய ஏவியானிக்ஸ், இது எல்லாமே இந்தியாவுக்கு ஒரு அடிஷனல் போனஸாக கிடைக்குது. ஸோ ஒரு நல்ல டீல் கிடைச்சிருக்கிறதுனால இதை வாங்குறோம் அப்படின்றது ரெண்டாவது ரீசன். மூணாவது, இதில் தனியாக பயிற்சிகள் எதுவுமே தேவையில்லை. நாலாவது, மிக முக்கியமாக tejas ரக விமானங்கள் தான் இதை மாற்றி ரீப்ளேஸ் பண்ணணும். அதை வந்து HAL நிறுவனம் வந்து இன்னும் டைமுக்கு முடிக்க முடியல. அப்போ அவங்க முடிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஏன்னா பாதுகாப்பு அப்படின்றது நோ காம்ப்ரமைஸ் பாலிசியில் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு விஷயம்.
இது எல்லாத்த விட மிக முக்கியமான விஷயம், இந்த விமானத்தை இப்போ வாங்குறதுக்கு ஆர்வம் காமிக்கிறது pakistan. ஸோ ஒரே நேரத்தில் அந்த விமானங்களை நமக்கு தேவைன்றதை நம்ம எடுக்கும் பொழுது pakistan உக்கு விற்கப்படுறதையும் நம்மளால தடுக்க முடியும். ஏன்னா pakistan உடைய சீன விமானங்கள் எல்லாமே, சீனாட்டிருந்து வாங்கின விமானங்கள் எல்லாமே அவங்க விமானப்படையில் ஒரு பெரிய தர குவாலிட்டி இஷ்யூஸ் நிறையா வந்திருக்குது. அவங்க எப்படியாவது தங்களுடைய விமானப்படையோடைய ஸ்ட்ரென்த்தை பூஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களும் இந்த விமானங்களை வாங்குறோம், qatarகிட்ட வாங்கணும்னு சொல்லி பார்க்குறாங்க. ஏன்னா qatarும் pakistan உம் நண்பர்கள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ இதை நம்ம போய் வாங்கணும் அப்படின்னா pakistan உக்கு இந்த விமானங்கள் வாங்குறதுலேருந்து நம்ம தடை செய்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய தியேட்டர் இன்டெகிரேஷன், அதாவது ஈஸ்டர்ன் தியேட்டர்னு தனியாக ஒரு முப்படையிலையும் ஒருங்கிணைச்சு ஒரு படை வைக்கும் பொழுது கணிசமான அளவு விமானங்கள் வந்து நமக்கு லே லடாக் பகுதிகளில் சீன எல்லைகளில் வந்து தேவைப்படுது, திபெத் எல்லையிலையும் தேவைப்படுது. இந்த இடத்துல தான் இந்த டீலும் கரெக்டாக இருக்குது. qatar அதை நல்லா மெயின்டைனும் பண்ணியிருக்காங்க. நம்ம மேற்கூறிய காரணத்துக்கு எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல டீலாக வந்து இப்போ நமக்கு வந்து கிடைக்கிது கரெக்டான தருணத்தில். அதற்காக தான் இரண்டு நாடுகளும் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை இன்னும் ஃபைனலைஸ் பண்ணலை. இந்தியா இன்னும் கம்மியாக வேணும், 12 விமானங்கள் 5000 கோடிக்கு அவங்க ஆஃபர் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு 4000 கோடிக்கு வந்து அதை பேசிகிட்டு இருக்கோம். ஸோ ஒரு 4000லேருந்து 4500 கோடிக்குள்ளே இந்த விமானங்கள் கிடைச்சதுன்னா இன்னும் ஒரு பெட்டர் டீல் அப்படின்றது அதோட ஃபேக்ட்டு. 1500 கிலோமீட்டருக்கும் மணித்துளிக்கும் அதிகமாக லைஃப் இருக்குது. கூடவே ஸ்பேர் இன்ஜினும் தராங்க. அதை நமக்கு வே ஆஃப் இது இருக்குது, நம்ம HLA வந்து மெயின்டெனன்ஸ் பண்ண முடியும், ரிப்பேர் மெயின்டெனன்ஸ்லாம் பண்ணலாம். ஸோ விமானப்படைக்கு அடிஷ்னலாக ஒரு 10 விமானங்கள் உடனடியாக கிடைக்கும். இப்போ நீங்கள் rafale ஆர்டர் கொடுத்தாலும் அவங்க நாளைக்கு வந்து எடுத்துகிட்டு போங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதோட ஆர்டர் இப்போ அந்த விமானங்கள் வரத்துக்கு ஒரு 3லிருந்து 4 வருடம் பிடிக்கும். ஸோ அப்போ அந்த கேப்பை ஃபில் பண்ணி நம்ம ஏற்கனவே எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு விமானத்தை எடுக்கணும்னு சொல்லி தான் இந்த டீலை பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த யூடியூப்பில் இதோட சப்ஜெக்ட் தெரியாதவங்கெல்லாம் வந்து இது ஏதோ தப்பாக வாங்கிட்டாங்க, இதெல்லாம் வாங்கியிருக்கக்கூடாது, நம்ம என்ன வேணால் பேசிட்டு போகலாம், அது வேறு விஷயம். அடிப்படையாக ஒரு விஷயம் யோசிங்க, விமானப்படை தனக்கு என்ன தேவைன்றதை அவங்களோட பெட்டராக நமக்கு யாருக்குமே வந்து இது பண்ண முடியாது. அதுக்காக நான் கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, அதை ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு உண்டான அடிப்படை காரணம் என்ன பண்ணுறது பண்ணிட்டு பண்ணால் பெட்டராக இருக்கும். ஏன்னா இது மாதிரி தம்ப்நெயில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து மக்களை குழப்புறது வந்து சரியாக இருக்காது. ஸோ இந்த பதிவு நீங்கள் கேட்டுன்றதுக்காக தான் நம்ம இது பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது இதில் கொஸ்டின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.